நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய மக்கள் விரோத போக்கினை சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதையும் கள்ளச்சாராய மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக அனைத்திருந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் பொதுமக்களோடு இணைந்து இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை ரிசைன் ஸ்டாலின் என்கின்ற இந்த துண்டு பிரசுரங்களை தமிழகம் முழுவதும் விநாயத்து வருகிற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு அரசு தார்மீக பொறுப்பேற்பதற்கு பதிலாக அதிகாரிகள் மீது பழி சுமத்தி அவர்களை இடமாற்றம் செய்து மக்களை திசை திருப்புகிற ஒரு நடவடிக்கையை நாம் பார்க்கிறோம் ஏற்கனவே மரக்காணத்தில் இருபத்தி ரெண்டு பேர்கள் இறந்தபோது இதுபோன்று ஒரு சம்பவம் நடைபெறாது என்று முதலமைச்சர் சொன்னார் ஆனால் தொடர்ந்து இந்த கள்ளச்சார மரணங்கள் நடந்து கொண்டே இருப்பது வேதனை அளிக்கிறது அதை தடுத்து நிறுத்துவதற்கு முதலமைச்சர் இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் போன்று ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளிலே மூன்று முறை மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது எட்டு ஆண்டுகள் அனைத்திந்திய அண்ணா தாவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் ஆனால் மூன்று ஆண்டுகளிலே மூன்று முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்கள் மீது இரட்டை சுமை நேரடியாக மின் பயனாற்றுக்கு மின்சார கட்டணம் உயர்வு என்பது ஒரு சுமை என்றால் உற்பத்தி பொருள்களிலே தொழிற்சாலைகளுக்கு மின்சார கட்டணம் அதிகப்படுத்தி இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு உற்பத்தி பொருள்களுடைய விலை அதிகமாக போது விலைவாசி உயர்கிறது அதன் மூலமாக மறைமுகமாக ஒரு சுமை இரட்டை சுமை தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது இது வேதனையின் உச்சம் அவை ஏற்கனவே இன்றைக்கு மின்சார கட்டண உயர்விலே வேதனையிலே இருக்கிற இந்த மக்களுக்கு வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதைப் போல இன்றைக்கு இந்த மின்சார கட்டண உயர்வு இருக்கிறது இதை கண்டித்து செவ்வாய்க்கிழமை நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் செயலாளர் எதிர்க்கட்சி எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மதுரையில் கள்ளிக்குடியிலே அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றோம் இது ஒரு தொடர் மக்கள் இயக்கமாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு உங்களுக்கு அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க இந்த கரந்த பால் மடி கருவாடு மீனாகாது மீன் கருவாடாகலாம் ஆனால் கருவாடு மீனாகாது இப்போ இருக்கிற நிலைமை என்னென்னா பால் மடி புகாது கருவாடு மீனாகாது இந்த நிலைமையில் இந்த மாதம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மிகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய தருணம் இது இந்திய தேசத்திற்கு மகாத்மா காந்தி அவர்கள் தேசத்தின் தந்தை சுதந்திரம் வாங்கி கொடுத்து எழுபத்தைந்து ஆண்டுகள் சுவாச காற்றை நாம் சுவாசிக்கிறோம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை அமைத்து போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திலிருந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் எழுபத்தைந்து ஆண்டுகள் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே மன்னாதி மன்னன் மக்கள் கழகம் பொன்மன தலைவன் தலைவர் ஏழையர்களுக்காக எளியவர்களுக்காக சாமானியர்களுக்காக உழைக்கின்ற மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இந்த இயக்கத்தை தலைவர் தொடங்கினார் தொடங்கிய காலத்திலிருந்து அவர் கோட்டையிலே முதலமைச்சராகத்தான் தன் ஆயுள் முழுவதும் இருந்தார் அப்படிப்பட்ட மகத்தான மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணாதாடும் முன்னேற்றப்பட்டார் இந்த இயக்கத்திலே ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பொன்விழா காண்கின்ற இந்த இயக்கத்திலே புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு சாமானியனாக கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கை தொடங்கி ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய அயராத உழைப்பால் விசுவாசத்தால் அம்மா மீது இருக்கிற விசுவாசத்தால் அம்மாவின் ஆன்மாவின் ஆட்சியோடு புரட்சித்தலைவர் ஆன்மாவின் ஆட்சியோடு தொண்டர்களின் ஆதரவோடு மக்களுடைய ஆதரவோடு நான்கரை ஆண்டு காலம் எவராலும் அவ்வளவு சாமானியாக நடத்த முடியாது என்று சொல்லுகிற அரசை அம்மாவின் மறைவுக்கு பிறகு தாயை இழந்த பிள்ளைகளுக்கு தாயாக தலைவனை இழந்த தொண்டர்களுக்கு தொண்டனாக இன்றைக்கு முதலமைச்சராக சிறந்த முதலமைச்சராக நான்கரை ஆண்டு காலம் அது கொரோனா காலத்திலே தன் உயிரை பற்றி கூட பொருட்படுத்தாமல் இந்த மக்களை காப்பாற்றினார் தொடர்ந்து அவர்தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று இந்த மக்கள் நினைத்தார்கள் ஆனால் அதில் உள்ளடி வேலைகளின் காரணமாக அனைத்திந்திய அண்ணாதார முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பை மூன்றாவது முறையாக ஆர்டிக் சாதனை படைக்க இருந்ததை யார் திட்டமிட்டு அந்த ஆட்சி அமையவிடாமல் தடுத்து நிறுத்தியது என்பதை இந்த நாட்டு மக்களுடைய தீர்ப்புக்கே நான் விட்டுவிடுகிறேன் ஏனென்றால் மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள் நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்றிருந்தால் மூன்றாவது முறையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கு ஆகவே அதை தொடர்ந்து பொதுச் செயலராக புரட்சித்தரையா எடப்பாடியார் பொறுப்பேற்று எத்தனையோ வழக்குகளை சந்தித்து நீதிமன்றத்துக்கு சென்று தேர்தல் ஆணையத்துக்கு சென்று இந்த தொண்டர்கள் எல்லாம் மன உறுதியோடு புரட்சி தமிழரோடு நின்ற காரணத்தினாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலிமை பெற்று கொடியை மீற்றி இரட்டலையை மீட்டி கட்சியை மீட்டி இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு வழிநடத்தி ரெண்டு கோடி தொண்டர்களும் சுவாச காற்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நான் யாரையும் குறைத்து மதிப்பிட்டோ அவதூறு பரப்புவதற்காக இதை நான் சொல்லவில்லை வரலாறை நான் நினைவு கூறுகிறேன் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அவர்களோடு இருந்து ஆட்சி நிர்வாகத்திலே முழுமையாக செயல்படுத்தியவர்கள் என்று தனக்குத்தானே பிரச்சாரத்திலே இன்றைக்கு அவர்கள் முன்னிலைப்படுத்துகிறார்கள் ஆனால் அவர்கள் தாங்கள் சார்ந்த சமுதாய மக்கள் இன்னும் வறுமை கோற்றுக்கு கீழ்தான் உள்ளார்கள் அவர்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்திற்கும் அவர்களுடைய படுகின்ற கஷ்டங்களுக்கும் தீர்வு காண்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தால் அதை சொல்வதற்கு அவர்கள் தயாரா ஒன்று இன்னமும் அவருடைய வாழ்வாதாரத்தில் ஒவ்வொரு நாளும் கல்வியிலே பின்தங்கி பொருளாதாரத்திலே பின்தங்கி வறுமை சூழலிலே சிக்கி சின்னமாகி செத்து செத்து பிழைத்துக் கொண்டிருக்கின்றார்களே அதை நாம் நேரிலே கிராமத்திலே பார்க்கிற போது கண்களிலே கண்ணீர் வருகிறது அந்த கண்ணீரை துடைப்பதற்கு இவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும் என்ன அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்கள் என்று ஆனால் இந்த பின்புலத்திலே தான் அவர்கள் இந்த மக்களை பாவப்பட்ட மக்களை எளிய மக்களை சாமானிய மக்களை கண்ணீர் வடிக்கின்ற மக்களை இன்றைக்கு அந்த பின்புலத்தை காட்டி தங்களை வளர்த்து கொண்டார்களே தவிர இது ஏதோ புதிதாக சொல்லுகிற செய்தி அல்ல தங்களை வளர்த்து கொண்டார்களே தவிர இந்த பின்புலத்துக்கு காரணமான இந்த சாமானிய மக்களுக்கு ஒரு செம்பு தண்ணீர் கூட எடுத்து கொடுக்கவில்லை என்பதுதான் நிச்சயமான உண்மை இதை சீர்படுத்த ஏதாவது அவர்கள் முயற்சி எடுத்திருந்தால் நிச்சயமாக இந்த நாடே திரண்டு அவர்கள் பின்னால் நின்றிருக்கும் அவர்கள் எதுவும் செய்யவில்லை இன்னும் ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன் புரட்சி தலைவரோடும் புரட்சி தலைவி அம்மாவர்களோடும் அரசியல் பயணத்திலே நம்பிக்கைக்குரிய தளபதிகளாக மிகச்சிறந்த அரசியல் ஆளுமைகளாக மக்கள் செல்வாக்கோடு களப்பணி ஆற்றி வந்த அன்றைக்கு ஐயா எஸ்டிஎஸ் அவர்களிலிருந்து தொடங்கி ஐயா திருநாவுக்கரசர் அவர்கள் அதை தொடர்ந்து ஐயா கருப்புசாமி பாண்டியன் அவர்கள் ஐயா காளிமுத்து அவர்கள் அழகு திருநாவுக்கரசர் அவர்கள் சேடப்பட்டி முத்தியா அவர்கள் சத்யமூர்த்தி அவர்கள் துறை தன்ராஜுடைய தகப்பனார் ஐயா துரை துரைராஜ் அவர்கள் ஆமா பரமசிவம் அவர்கள் நயினார் நாயந்திரன் அவர்கள் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் போன்ற இன்னும் பல தலைவர்கள் அம்மா காலத்திலே அனைத்திந்திய அண்ணாதவட முன்னேற்ற கழகத்திலே அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியானதற்கு யார் காரணம் அவர்களுடைய அரசியலுடைய பயணத்திலே இன்றைக்கு ஐயா எஸ்டிஎஸ் அவர்கள் இறக்கிற போது யாருமே சென்று பார்க்காத ஒரு நிலையை உருவாக்கினார்கள் இன்றைக்கும் அழகு திருநாவுக்கரசு ஐயாவருடைய குடும்பத்தை நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் எவ்வளவு வறுமையிலே சிக்கி சின்ன கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இவர்களெல்லாம் இந்த அரசியல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அம்மாவின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்து உழைத்து உழைத்து நான் சொல்லுவது அவர்கள் சார்ந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களை மட்டும் நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன் இது அவதூறாக நான் சொல்லவில்லை ஆகவே இந்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகியிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக உறுதியாக இன்றைக்கு ஆடி மாதத்திலே தென்காசியிலே சுற்றுப்பயணம் என்ற பெயரிலே சுற்றுலா பயணம் தொடங்கி இருக்கிறார் அவர்கள்தான் காரணம் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் அவர்கள் எந்த மேடையிலே விவாதிப்பதற்கு என்னை அழைத்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன் ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிச்சயமாக மக்களுடைய பேராதரவோடு உறுதியாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைத்து வறுமையை ஒழித்து எட்டு கோடி தமிழர்களுடைய வளமான வளர்ச்சிக்கு மிகுந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பார்கள் நம்முடைய எடப்பாடியர் என்கிற நம்பிக்கையிலே தான் புரட்சித்தலைவர் காலத்திலே தலைவர் அம்மாவுடைய காலத்திலே எப்படி அனைத்திந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழகம் சாதி சமய இன வேறுபாடுக்கு அப்பாற்பட்ட சமதர்மத்தினுடைய அடையாளமாக இருந்ததோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறது இந்த சுற்றுப்பயணம் ஒரு சுற்றுலா பயணமாகத்தான் இருக்கும் நான் கேட்கிறேன் அவர்களுக்கு இருக்கின்ற வசதிக்கும் வாய்ப்புக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ உதவி இருக்கிற முடியும் சேவை செய்திருக்கிற முடியும் ஆனால் கிடைத்த வாய்ப்புகளெல்லாம் எதுவுமே செய்யாமல் தற்போது நான் செய்கிறேன் என்று சொன்னால் இது தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதைத்தான் இந்த மக்கள் பார்க்கின்றார்கள் ஆகவே அதிகாரம் அவர்கள் கையிலே இருந்த போதும் காலம் அவர்களுக்கு துணையாக நின்ற போதும் அப்பொழுதெல்லாம் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் அப்படியே இருந்தும் இவ்வளவுக்கு பிறகு அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் சில பேர்கள் உண்டு அதையும் நாங்கள் நன்றாக அறிவோம் அவர்களுக்காக இதை நான் உரிமையோடு கேட்கிறேன் அவர்கள் நினைத்திருந்தால் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்கள் வறுமையிலே வாழ்ந்து வருகிறவர்கள் திடந்தோறும் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கலாமே ஆனால் எதுவுமே அவர்கள் செய்தது உண்டா உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் என்பதை நான் இங்கே தார்மீக உரிமையோடு கேள்வி கேட்கிறேன் நிச்சயமாக நம் மக்களுக்கு அவர்கள் எதுவும் செய்யவும் இல்லை கடுகளவும் நன்மையும் செய்யவில்லை ஆனால் நிச்சயமாக உறுதியாக இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்கள் கணக்கில்லாமல் சேர்த்துக்கொண்டு வைத்து கொண்டு அவர்கள் இன்னும் வைத்திருக்கிறார்கள் இப்போது சுற்றுப்பயணம் என்கிற பெயரிலே சுற்றுலா பயணம் வருகிறார்கள் இப்போது மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை ஆகவே தமிழ்நாட்டு மக்களும் சரி நம்முடைய அனைத்திந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழக தொண்டர்களும் சரி அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை நான் அவங்க தான் பிரச்சாரத்துல முன்னெடுத்து சொல்றாங்க எனக்கு ஆட்சி நிர்வாகம் எல்லாம் தெரியும் இப்ப எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் இங்க எம்எல்ஏ இருக்கிறவங்க எங்கள் போன்றவர்களுக்கு தெரியும் அவர்களிடத்துல எப்படி அதிகாரம் மையம் கொண்டிருந்தது என்பது எங்களுக்கு தெரியும் அந்த அதிகாரத்தை அவர்கள் அவர்களுடைய இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டார்களை தவிர அவர்களை நம்பிய இந்த மக்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் கரம் தூக்கி விடவில்லை என்பது நிதர்சனமான உண்மை அது இந்த மக்களுக்கு யார் வேண்டுமானால் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும் அவர்களால் பணம் அடைந்தவர்கள் அவர்களால் வாழ்வு பெற்றவர்கள் அவர்களால் உதவி பெற்றவர்கள் அவர்களால் சேவை பெற்றவர்கள் அவர்களால் வாழ்வு மலர்ந்தவர்கள் என்று யாராவது பட்டியலிட்டு சொன்னால் அதை நான் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கேன் பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் உள்பட இங்க இருக்கிற மாணிக்க உள்பட பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு ஆதரவு கொடுத்ததுனால தான் அங்கே சபாநாயகர் நம்பிக்கை தீர்மானம் அந்த நம்பிக்கை தீர்மானத்தில் நிறைவேற்றினா தான் ஆட்சி அமைக்க முடியும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மனதார எடப்பாடியாரை முதலமைச்சராக அம்மாவோடைய மறு வடிவமாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் அங்கே நாம் நான்கரை ஆண்டு காலம் புனித ஆட்சியை புரட்சி தமிழக எடப்பாடி அவர்கள் கொடுக்க முடிந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான் பாஜக மாதிரி இருக்கு இல்லை யார் இருந்தாலும் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையோடு வலிமையோடு இப்போது சரியான பாதையிலே வெற்றி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஏன்னா இத்தனை பேருமே எல்லாருமே யாரை தாக்குறாங்க எல்லாருமே எதை விவாதிக்கிறாங்க எல்லாமே யாரை பத்தி பேசுறாங்க எடப்பாடியறத தான் பேசுறாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் பேசுறாங்க ஏன்னா இது ஒரு மக்கள் இயக்கம் இந்த மக்கள் இயக்கத்திலே ஏதேனும் பின்னடைவை ஏற்படுத்தி விடலாமா என்று பகல் கனவு காண்கிறவர்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்காது என்பதுதான் தான் கருத்து என்ன அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சட்டதிட்ட விதிகளின்படி பொதுக்குழு தான் அதிகார மையம் அதிகாரம் படைத்திருக்கிற அந்த பொதுக்குழு நம்முடைய புரட்சித்தமிழர் எடப்பாடியாரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தார் தேர்தல் ஆணையமும் ஏற்றுக்கொண்டது நீதிமன்றமும் அறிவித்தது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு பொதுச் செயலாளராக இங்கே ஐயா எடப்பாடியார் அம்மாவுடைய திருக்கோயிலுக்கு வருகிற போது உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தது ஐம்பத்தோரு சமத்துவ சமுதாய திருமணத்தப்பா இப்போ அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கணுமா வேண்டாமா தேர்தல் ஆணையத்தினுடைய தீர்ப்பை மதிக்கணுமா வேண்டாமா இப்போ நீங்கள் செய்கிற செயல் மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது பொதுச் செயலாளர் எடப்பாடியாருன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது பொதுச் செயலாளர் எடப்பாடியாருன்னு ஆனால் நீங்கள் வந்து கொடியை கட்டிட்டு பொதுச்செயலாளர்னு சொன்னால் இதை வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல் தேர்தல் ஆணையத்தை அவமதிக்கிற செயல் இந்த மக்களை அவமதிக்கிற செயல் அனைத்து இந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற தொண்டர்களை அவமதிக்கிற செயலாகத்தான் இது பார்க்கப்படுகிறது இல்ல போன சட்டமன்றத்தில் தேர்தலப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க தான் அறிவிச்சாங்க நான் அரசியலிருந்து ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன் என்று அவர்கள் அறிவித்தார்கள் இப்போது திடீரென்று அவர்கள் அரசியலில் குதிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள் அப்படியானால் எதை எடுத்துக்கொள்வது அன்றைக்கு ஓய்வு பெறுகிறேன் என்று சொன்ன அதை எடுத்துக்கொள்வதா இன்றைக்கு அரசியலிலே குதிக்கிறேன் என்று சொல்வதை எடுத்துக்கொள்வதா இதனால் மக்களுக்கு குழப்பம் வருமா அல்லது ஒரு தீர்க்கமான வழி ஏற்படுமா இந்த அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இந்த நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு களம் கண்டிருக்கிறோம் இது பாரத பிரதமருக்கான தேர்தல் ஒரு புறத்திலே மோடி அவர்களும் ஒரு புறத்திலே ராகுல் அவர்களையும் தான் முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் செய்தார்கள் நாங்கள் தமிழகத்துடைய உரிமையை முன்னிலைப்படுத்தி புரட்சித்தினுடைய அவருடைய தலைமையில் தமிழக காவேரி உரிமை முல்லைப் முல்லைப்பெரியார் உரிமை ஜீவாதார் உரிமை கல்வி உரிமை இதையெல்லாம் நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னோம் மக்கள் வந்து பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் என்கிற அடிப்படையிலே தான் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் ஆகவே அதான் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் சொன்னார் இந்த தேர்தலிலே எங்களுக்கு பாடம் கற்பிக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வருகிற தேர்தலிலே தேர்தல் வியூகம் வைத்து முதலமைச்சர் வேட்பாளராக புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முன்னிலைப்படுத்தி இந்த நாட்டு மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே எங்களுடைய தேர்தல் பணி எங்களுடைய தேர்தல் களம் அமையும் என்பதை நாங்கள் தெளிவான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம் ஆகவே இதில் எந்த குழப்பமும் இல்லை வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக உறுதியாக இந்த மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தமிழ்நாட்டு மக்கள் கைவிட மாட்டார்கள் ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த மக்களுக்கு சேவை செய்திருக்கிற இயக்கம் இது புரட்சித்தலைவர் தொடங்கிய இயக்கம் அம்மாவுடைய ஆன்மா புரட்சித்தலைவருடைய ஆன்மா இந்த இயக்கத்தை காப்பாற்றும் கரையேற்றும் வெற்றி சிம்மாசனத்திலே முதலமைச்சரின் எடப்பாடியரை அமர்த்தோம் எல்லாரையுமே தாய் உள்ளத்தோடு புரட்சி தமிழாய் எடப்பாடியார் வந்து உழைக்கிறவர்களை துணை நிற்கிறவர்களை காப்பாற்றுவர்களை எல்லாமே நம்ம சேர்க்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை ஆனால் இது கறந்தபால் மடி போகாது கருவாடு மீனாகாது அவ்வளோதான் அதை இதில் வந்து வா வாய்ப்புகள் இல்லை என்பதை அவரே பலமுறை முறை சொல்லியிருக்கிறார் இன்னும் பெருந்தன்மையாக அவர் பெரியவராக அம்மையார் ஜானக அம்மையார் அவர்கள் எடுத்த அந்த முடிவை முன்மாதிரியாக கொண்டு அவர்கள் இந்த ஆட்சி வாக்கு சதவீதம் உயர வேண்டும் என்று தூய எண்ணத்தோடு நினைக்கிறார் ஆட்சி மலர வேண்டும் என்று நினைக்கிறார் அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் இரட்டை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார் அதற்கு அவர் ஆதரவு கொடுத்து அவர் வாழ்த்தலாம் என்பதை புரட்சி தமிழக எடப்பாடியாரை ஜானகம்மாரை முன்மாதிரியாக கொண்டு அவர் செயல்பட்டால் ரெண்டு கோடி தொண்டர்களும் வரவேற்பார்கள் என்பதை புரட்சி தமிழக எடப்பாடியார் பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லுவார் யாரு எப்படி சொன்னாங்க எங்க சொன்னாங்க நீங்க தான் சொல்றீங்க ஊடகத்துல தான் நீங்க பரபரப்பு செய்திகளுக்காக சொல்றீங்களே தவிர யாரும் சொன்னதா யாரும் எங்கேயும் பேசுனதா எங்களுக்கு தெரியல இல்ல அதுல தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன் நீங்க உள்ள நடக்கிறது ஒன்று வெளியே பேசுறது ஒன்று உங்களுக்கு எந்த ஆதாரத்துல நீங்க வெளியிடுறீங்கன்னு தெரியல இப்ப ராமநாதபுரத்துல நான் கலந்துக்கிட்டேன் பொறுப்பாளர் முறையில் நாங்க உள்ள பேசிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாருமே ஐயா சேத்திராதிக்க நாங்க சுதந்திர காற்று சுவாசிக்கிறோம் எங்களுக்கு இப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஏற்ற அங்கீகாரம் நீங்கள் கொடுக்குறீங்க நேரடியாக எங்களை பார்க்குறீங்க நாங்கள் உங்களை நேரடியாக பார்க்குறோம் எங்களுக்கு இப்போ தான் எங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்குது ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொல்கிறாங்க ஆனால் வெளியே பார்த்தா செய்தி வேறு மாதிரி போடுறாங்க இதை யாரை நாங்கள் குறை சொல்கிறது யாரை குற்றம் சொல்கிறது அது உண்மை நடந்தது அதில் பங்கேற்றவன் நான் தான் சாட்சியாக இருக்கிறேன் அதுதான் தான் நான் சொல்கிறேன் எந்த இடத்துலையும் யாரும் எந்த நிர்வாகியும் எந்த தொண்டரும் வலியுறுத்தலை யாருமே அதை கோரிக்கையாக வைக்கலை அது அண்ணாதாடு முன்னேற்றக் கழகம் எப்பையும் போல வெற்றி பாதையில் புரட்சி தலைமை எடப்பாடி தலைமையில் நடைபெற்றுக் கொண்டு அப்படி இல்லை நீங்கள் ஊடகங்கள் தான் அப்படி செய்யறீங்களோ தவிர மக்கள் எல்லாமே வந்து அண்ணாதாடு முன்னேற்ற கழகம் ஒற்றுமையோடு வலிமையோடு எடப்பாடியார் தலைமையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை அங்கொன்று இங்கொன்றுமாக இருப்பதை நாம் முழுமையான உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது ஆகவே இந்த எக்ஸப்ஷனல் கேசஸ் அதை வந்து நீங்கள் வந்து ஒரு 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 முழுமையான முடிவாக தீர்ப்பாக தீர்வாக கொண்டு வர முடியாது ஆகவே இது வந்து அண்ணா தாடு முன்னேற்ற கழகம் எடப்பாடியா தலைமையில் இன்றைக்கு தொண்டர்கள் பயணிப்பதற்கு மன சுத்தியாக மன உறுதியாக உழைப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க அண்ணாதாவோட முன்னேற்றக் கழகத்தை ஆதரிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க இதில் எல்லோரும் வந்து வாழ்த்துவதற்கும் எல்லோரும் வந்து துணை நிற்பதற்கும் எந்த தடையும் இல்லை ஆனால் அதில் யாரேனும் இடையூறு ஏற்படுத்த வேண்டும் நினைத்தால் அதற்கு அண்ணாதாவோட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் இந்த மக்களும் இடமளிக்க மாட்டார்கள் அவர்கள் கனவு பகல் கனவாக அதான் நேற்று சொல்லிட்டார்கள் எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரில்ல அவரு எங்கள் அண்ணன் பால் சிவகுமார் அத பால் இப்போ இதில் இப்போ இப்போ அம்மா வந்து கறவை பசு ஆடு கொடுத்தாங்கல்ல பொருளாதாரத்தை கிராம பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக இப்போ எப்படி பசுமை புரட்சியோ அது மாதிரி வெண்மை புரட்சி ஏற்படுத்துகிறாங்க இந்த பால் உதளவை கடந்துட்டோம்னா திரும்ப அதில் போய் மடியில் போய் சேர்க்க முடியாது அதை வந்து அவ்வளோதான் அது கறந்துட்டோம்னா அது முடிஞ்சு போச்சு அதான் அது வந்து நம்ம ஐயா காளிமுத்து சபாநாயகரையை சொல்வார் நமக்கு அந்த அந்த அளவுக்குலாம் இல்லை அவர் சொல்லுவார் பால் மடி போகாது மீன் கருவாடாகும் ஆனால் கருவாடு மீனாகாது தான் கருவாடு மீனாகாது அப்படின்னா அதில் உள்ள அர்த்தம் என்னன்றத நீங்கள் புரியுறவங்களுக்கு நீங்கள் இப்போ தான் நீங்கள் யாரை கேட்டீங்களோ நீங்கள் யாரை கேட்டீங்களோ அவ்வளோதான் சொல்கிறேன் யாரை கேட்டீங்களோ அவ்வளோதான் சுற்றுப்பயணம் சுற்றுலா பயணம் மேற்கொண்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள தான் சொல்றாங்க நன்றி வணக்கம்